<laughs> எப்படியா போ, எங்க இருந்தாலும் நல்லபடியா இருக்கணும். எப்பாடா, எல்லாருக்கிட்டையும் எப்படியோ மன்னிப்பு கேட்டாச்சு. இனி கட்டப்பைய தூக்கிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். வாழ்க்கை வாழத்தானே. என்னம்மா கண்ணு, சௌக்கியமா? ஆமாம்மா கண்ணு, சௌக்கியம்தான். வீட்ல இடம் கொடுக்க முடியாதுன்னு உங்க மாமியார் தெருவுக்கு துரத்திட்டாவளோ? சேர தெருவுல போட்டு உட்கார்ந்திருக்கியல, அதான் கேட்டேன். மேனகா, வார்த்தைய அளந்து பேசு பாத்துக்க. ஓஹோ, அளந்து பேசணுமா? அப்ப ஸ்கேல் இருந்தா எடுத்துட்டு வாங்க. எத்தனை சென்டிமீட்டர் எத்தனை அடின்னு அளந்து அளந்து பேசுதேன். உங்ககிட்ட பேசணும்னு அப்படியே ஆசைப்பட்டு வந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கியே. இங்க பாரு, தேவையில்லாதத பேசிக்கிட்டு இருக்காத. இது எங்க ஊரு, எங்க தெருவு, நான் எங்க வேணாலும் உட்கார்ந்திருப்பேன். அதை கேட்கறதுக்கு நீ யாரு? ஆமா, அது சரிதான். நான் யாரு, நான் என்னத்துக்கு கேட்கணும்? நீங்க எங்க இருந்தா எனக்கு என்ன? அதுக்குன்னு இப்படி வழிய மறிச்சு தெருவுல உட்கார்ந்திருந்தேன்னா கேட்க தான் செய்வேன். என்னமோ அந்த தெருவையே விலைக்கு வாங்கின மாதிரில தெரு நடுவுல உட்கார்ந்திருக்கியே. வழிய விட்டு ஒரு வாரமா இருங்க. அத சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல. நான் எங்க வேணாலும் இருந்துகிடுவேன். சரி இருங்க, எனக்கு என்ன? புல்டோசர் தெருவுல வந்து சேரோட தூக்கிட்டு போனா அப்ப தெரியும். இங்க பாரு, நான் உன்கிட்ட எந்த விளக்கமும் கேட்கறதுக்கு இப்படி சேர போட்டு உட்காரல. நீங்க கேட்டா மட்டும் நான் விளக்கத்தை சொல்லிடுவேனா? பேசாம போயிருங்க தள்ளி. உனக்கு வழி விடணும்னா முதல்ல என்கிட்ட மன்னிப்பு கேளு. என்னது மன்னிப்பா? ஆமா, மா இன்னி இப்பு மன்னிப்பு. அத கேளு என்கிட்ட முதல்ல. நான் உப்பு போட்டு சாப்பிடுவேனே தவிர உங்ககிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன். மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை. அம்மா என்ன சொன்ன என்ன சொன்ன? ஏன் உங்களுக்கு காது கேட்கலையோ? எனக்கு காது கேட்டா என்ன, காது கேட்கலனா உனக்கு என்ன? என்ன மேனகா, பழசையெல்லாம் மறந்துட்டியோ? இங்க பாருங்கக்கா, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. ஓ ஓஹோ, உங்களுக்கு தான் நிறைய வேலை கிடக்கும். அப்ப நாங்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாம தான் இப்படி உட்கார்ந்திருக்கோமோ? அத நான் வேற சொல்லணுமாக்கும். இங்க பாரு, சும்மா வள வள கொல வளன்னா பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கும் எனக்கும் நேரம் இல்ல. முதல்ல மரியாதையா என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இடத்த காலி பண்ற வழிய பாரு. நானும் அப்பதே இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், என்னமோ மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே. நீங்க என்ன அவ்வளவு பெரிய அப்பட்டக்கரா? எஸ் எஸ் எஸ், ஆமா நான் பெரிய அப்பட்டக்கர் தான். முதல்ல என் கால்ல விழுந்து எக்கா என்ன மன்னிச்சிருங்க, எக்கா என்ன மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேளு.
இங்க பாருங்கக்கா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னு எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல. அப்ப நம்ம தெருவுல உள்ள எல்லார்கிட்டயும் கால்ல விழுந்துலாம் மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தா. மரகதக்கா, மரகதக்காவோட மாமியார் பொண்ணு தாய் பாட்டி, அப்புறம் நம்ம கமலாக்கா, அதான் அந்த குள்ள கத்திரிக்கா, எல்லாரும் கால்லையும் விழுந்து என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்க கதறிட்டு கிடந்தா. இங்க பாருங்கக்கா, அது என்னோட இஷ்டம், அதுல நீங்க ஒண்ணு தலையிடாண்டா. நான் எதுலயும் தலையிடலம்மா. நீ வரிசையா மன்னிப்பு கேட்டுக்கிட்டே வரேல்ல, அடுத்த வரிசையில நான் தானே இருக்கேன். அதான் என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு நீ போற வழிய பார்த்து போய்கிட்டே இருக்கலாம். இங்க பாருங்கக்கா, சும்மா என்கிட்ட பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நானே இப்பதான் மனசு திருந்தி எங்க மாமியார் வீட்டுக்கு போலான்னு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். மாமியார் வீட்டுக்கா? அப்ப சரிதான். மனசு திருந்திய மருமகள் மனசார மாமியார் வீட்டுக்கு போக போகிறாள், அப்படிதானே மேனகா? இங்க பாருங்கக்கா, சும்மா இப்படி கிண்டல் அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. என்ன வேணுக்கெல்லாம் இப்படி சொல்லிட்டா? நான் எதுக்கு உன்னை கிண்டல் பண்ண போறேன்? நீ மாமியார் வீட்டுக்கு போக போறேன்னு சொன்னேல்ல, அதத்தான பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீங்க ஒண்ணும் என்ன பெருமையா சொல்லாண்டா, வழிய விட்டு உங்க வேலையை மட்டும் பாருங்க. அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல மேனு செல்லம், அக்கா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு, அக்கா உன்னை மன்னிச்சிருவேன், அதுக்கப்புறம் அதுக்கு கிஃப்டா அக்கா உன்னை ஆசீர்வாதமும் பண்ணுவேன், சரியா? திமிரு பிடிச்சவா, மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த நாலு முடியும் அத்தை எடுத்துக்கிட்டு தான் போனோம் போலுக்கு. என்ன மேனு செல்லம் யோசிச்சுக்கிட்டே இருக்கா? சீக்கிரமா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு, மாமியார் வீட்டுக்கு கிளம்பணும்ல. மாமியார் வீட்டுக்கு சந்தோஷமா போகணும்னா மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இடத்த காலி பண்ணு. எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கேன்னு நினைச்சேன், வந்து உட்கார்ந்து இருக்கத பாரு, நடு தெருவுல குத்துக்கல்லு மாதிரி. ஏன் பொறாம பிடிச்சவள, உனக்கு என்ன அவ்வளவு திமிரா? ஓஹோ, யார் அது? கருத்து கண்ணம்மா, கமலாக்காவா? வாய மூடிட்டி, அக்கா சொக்காண்டி அடக்க. Okay Kamala, what you want? பாரு, இங்கிலீஷ் பீஸ்ல பேசிக்கிட்டு இருந்தா வாய உடைச்சிரும் பாத்துக்க. சும்மா என்னடி இந்த பிள்ளை கிட்ட தகராறு பண்ணிட்டு கிடக்க, என்னத்தைய மன்னிப்பு கேளு மண்ணாங்கட்டிய கேளுன்னு. கமலா, இது எனக்கும் மேனு செல்லத்துக்கும் உள்ள டீலு, இதுல நீங்க தலையிடவே கூடாது. வாய மூடிட்டி. ஒரு பிள்ளை நல்லபடியா திருந்தி மாமியார் வீட்டுக்கு போகலாம்னு நினைச்சா நீ விட மாட்டியா? பொறாம பிடிச்சவ. ஆமா ஆமா, நான் பொறாம பிடிச்சவனா? அப்ப நீங்க பெரிய பெரிய பொறாம பிடிச்சவங்க. முன்னாடி எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் கீதா கீதான்ட்டு வருவிய, எந்த கடைக்கு எங்க போனாலும் என்னதானே கூட்டிக்கிட்டே போவிய. இப்ப கொஞ்ச நாளா நான் மேனா கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும்ல, அத பார்த்து உங்களுக்கு பொறாம. ஆமா ஆமா, பெரிய இத்து போன ஃப்ரெண்ட்ஷிப், இத பார்த்து நான் வேற பொறாமப்படுவேன். ஆள பாரு ஆள. உண்மையை சொன்னா உங்களுக்கு கோவம் வரதானே செய்யும். நீங்களும் மரகதக்காவும் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் இருக்கிய, நான் என்ன அதை பார்த்து பொறாமப்படவா செய்தேன்? என்ன பார்த்து எப்ப பார்த்தாலும் சும்மா பொறாம பிடிச்சவா பொறாம பிடிச்சவான்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே, நீங்க தான் பெரிய பொறாம பிடிச்சவா. என்னமோ உங்க அப்பா வீட்ல இருந்து தெருவை கொண்டுட்டு வந்த மாதிரி அப்படி தெரு நடுவுல சேர போட்டு குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்க. இங்க பாருங்க கமலா, உங்ககிட்ட எனக்கு எந்த பேச்சும் இல்ல. நான் மேனகாட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்க வேலையை மட்டும் பாருங்க. என் வேலையை தான் பாக்க, அந்த புள்ள அது பாட்டுக்கு போகுது, அவளை குறுக்க நிப்பாட்டி விட்டுக்கிட்டு அது இதுன்னு கேள்வி கேட்டு கிடக்க. காணாத குறைக்கு உன் கால்ல விழுந்து இவ மன்னிப்பு கேட்கணுமா? ஆமா, மன்னிப்பு கேட்டாதான் ஆகணும். உங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டால, அதனால நீங்க பெருமை பிடிச்ச மாதிரி இருக்கிய. அதே மாதிரி என் கால்ல விழுந்தவ மன்னிப்பு கேட்காண்டமா? என்ன மேனகா, புதுசா இப்ப கமலாக்கா உனக்கு சப்போர்ட்டுக்கு வந்துகிட்டு இருக்காவோ? உனக்கு சப்போர்ட் பண்ணி உன் மைனிகாரிட்ட இருந்து தினமும் குழம்பு வாங்கிட்டு போலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காவளோ என்னவோ? வாய மூடிட்டி. உன்ன மாதிரி நான் வீடு வீடா குழம்புக்கும் கூட்டுக்கும் பிச்சை எடுக்கப்பட்டவ இல்ல. எங்க வீட்ல இருக்கப்பட்ட கஞ்சியை நான் உள்ளே வச்சு குடிச்சுக்கிடுவேன். உன்ன மாதிரி நான் ஒண்ணும் வீடு வீடா போய் குழம்பு கூட்டெல்லாம் ஒண்ணும் வாங்கல, சரியா? பாத்தேலக்கா இந்த நாலு முடிக்கு எவ்வளவு திமிருன்னு பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் மேனகா. இவளுக்கு திமிரு தான் ஒரு நாளும் அடங்காத. இவங்க என்ன பெரிய ஆளாக்கா? நான் என்ன அவங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ? மன்னிப்பு கேட்க கூடாது மேனகா. கால் மேல கால் பட்டு உட்கார்ந்திருக்கா பத்தியா? ரெண்டு காலையும் இழுத்து தூரத்துக்கு எரிஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இவெல்லாம் ஒரு ஆளு. இவ்வளவு நாளா இவ கூட தானே நல்லா சோடி சேர்ந்து சுத்திட்டு கிடந்த. நீ இப்ப திருந்தி உங்க மாமியார் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீல்ல, அதுக்கப்புறம் ஊரை சுத்தத்துக்கு அவளுக்கு ஆள் கிடைக்காதுல்ல, அதுக்கு தான் உன்னை எப்படியாவது தடுத்து நிறுத்தலாம்னு ஐடியா போட்டு உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அவ பேச்சையெல்லாம் கேட்காத மேனகா, நீ உன் பாட்டுக்கு போயிட்டே இரு. இப்படி வழியில உட்கார்ந்திருக்காவளாக்கா? வழியில உட்கார்ந்திருந்தானே கிடப்பா. ஒரு நிமிஷம் இரு, இப்ப வாரேன். இங்க பாரு மேனகா, இந்த கமலாக்கா பேச்சையெல்லாம் கேட்காத. அவங்களுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும் பொறாம. அதான் நம்மளை எப்படியாவது பிரிச்சு வைக்கலாம்னு தான் இப்ப ஊடால வந்து நின்னுகிட்டு பேசிக்கிட்டு நிக்காவோ. நான் இப்ப உன்கிட்ட ஏதாவது பிரச்சனையா பண்ணிக்கிட்டு இருக்கேன்? எல்லார் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்ட மாதிரி என் கால்லயும் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு போன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். மேனகா இந்தா. எக்கா உனக்கையா? ஆமா ஆமா, நீதான் மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல, அதான் கமலாக்கா உனக்கு சீதனம் தந்திருக்காவோ. உலக்கைய பத்திரமா மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் என்ன? இந்த உலக்க மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு இல்லாட்டி அப்புறம் என்ன, இவங்க வீட்டுல போய் இடியாப்ப மாவு புட்டு மாவுல உலக்கையா இடிக்க போறாளா? புட்டு மாவு இடியாப்ப மாவு தானே, இப்பமே ரெடி பண்ணிடுவோம். மேனகா ஏக்கா இந்தாமா, இந்த உலக்கைய வச்சு உனக்கு புட்டு மாவு வேணுமா இல்லைன்னா இடியாப்ப மாவு வேணுமான்னு நீயே ரெடி பண்ணிக்க. இவெல்லாம் ஒரு மனுஷியா? யாஹூ! இந்த வாயால தானே என்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொன்ன. அப்படிதான் இன்னும் நாலு அடி சேர்த்து போடு அவளுக்கு. என்னது காலு கால் ஆட்டிக்கிட்டே மன்னிப்பு கேளுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கியோ? இந்த காலு தானே. பாதி நான் இப்படி திமிரு பிடிச்சவளா இருந்ததுக்கு காரணமே நீங்க தான். என் வாழ்க்கையே குட்டிச்சவர ஆனதுக்கும் காரணமும் நீங்க தான். இங்க பாரு மேனகா, இந்த கமலாக்கா பேச்சை கேட்காத. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா உடன்பிறவா சகோதரிகளா இருக்கிறது இந்த கமலாக்காவுக்கு பிடிக்கல. என்னக்கு சொன்னா உடன்பிறவா சகோதரி மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்கலையா? பெரிய உடன்பிறவா சகோதரிகள் ஆள பாரு ஆள. வர்ற கோபத்துக்கு மூக்கிலே குத்தி விடுவோம் பாத்துக்க. பண்றது பூரா வேண்டாத்தன வேலை, இதுல அடுத்த ஆள் மேல பழிய போடுவியா? உடன்பரவா சகோதரியா, பெரிய உடன்பரவா சகோதரி. சகோதரியா அவளை நினைச்சிருந்தேன்னா அவளை மாமியார் வீட்டுக்கு எப்பயோ போன்னு அனுப்பி வச்சிருப்ப. இப்படி கூடவே கடந்து கும்மாளாடின்னு சொல்லி கொடுத்துருக்க மாட்டேடி. பேச வந்துட பெரிய பேச்சு. இங்க பாரு மேனகா, உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு, அதனாலதான் நீ மனசு திருந்திட்ட. ஆனா இந்த நாலு முடிக்கெல்லாம் நல்ல காலம் வந்தாலும் தூரத்துக்கு எரிஞ்சு விடுவா. இவெல்லாம் ஒரு நாள் திருந்த மாட்டா. இவ பேச்செல்லாம் ஒரு நாள் நீ கேட்காத. வழிய மறைச்சுக்கிட்டு இவ உட்கார்ந்துகிட்டு இருந்தால அப்ப இவகிட்ட பேசி இருக்கவே கூடாது. அதே மாதிரி இவகிட்ட வழிய விடுன்னு சொல்லி இருக்க கூடாது. ஏறி மிதிச்சுக்கிட்டு போயிட்டே இருந்திருக்கணும். சரிக்கா, நீங்க சொன்னபடியே நான் செய்வேன். அடியே கூறுகட்ட குக்கரு, மலமாடு கணக்க ஏறி நடந்து போறியா? நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. மாப்பிள்ளை வீட்டுக்கு போறேன், மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லுவியா? அங்கதான் உன் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு பொண்ணு ரெடியா இருக்கா. ரெண்டாவது கல்யாணம் தானே, ரெண்டாவது கல்யாணம் நடக்கும். சாப்பிடறதுக்கு வந்துரு. என்ன மேனகா, நீ பாசத்துல என் தாயவே மிஞ்சிட்ட. எவ்வளவுதான் நீ என்ன அடிச்சாலும் மிதிச்சாலும் பாசத்தோட கல்யாணத்துக்கு சாப்பிடவான்னு கூப்பிடுறத பத்தியா, கண்டிப்பா நான் வருவேன். ரெண்டாவது கல்யாணம் என் மாப்பிள்ளைக்கு இல்ல, உன் மாப்பிள்ளைக்கு. என் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணமா? ஆமா ஆமா, பந்த கால்லாம் நட்டாச்சு, சீக்கிரமா கல்யாணத்துக்கு வந்து சேரு. என்னது, முக்காடுக்கு ரெண்டாவது கல்யாணமா? எம்மா வாமக்கா. எம்மா, எல்லா வேலையும் முடிஞ்சு நான் மாமியார் வீட்டுக்கு கிளம்புதே. என்ன?
ஏ அப்பா, என்ன ஒரு அதிசயமா இருக்கு. ஏன் சம்மந்திக்காரி அவ மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு கால்ல சுடு தண்ணியை ஊத்திக்கிட்டு பறந்துகிட்டுலாம் நிக்கா.
ஆமா, எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா, மன்னிப்பு கேட்டுட்டியா? ஆமாம்மா, எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுட்டேன். எல்லாருக்கும் என்ன சந்தோஷம் தெரியுமா, நான் மாமியார் வீட்டுக்கு போறேன்னு. ஆமா, என் பிள்ளை மனசு திருந்தில மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்டு எல்லாருக்கும் சந்தோஷமா தான் இருந்திருக்கும். சரிம்மா, அப்ப நான் கட்டப்பைய தூக்கிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்புதேன். என்ன மக்கா, மத்தியான நேரம் ஆயிட்டு இன்னும் சாப்பிடாமலா நீ மாமியார் வீட்டுக்கு போவ? எம்மா, நான் மாமியார் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிட்டுதாம்மா. அதுக்கு எப்படி வெறும் வயித்தோட எல்லாம் கிளம்ப கூடாது மக்கா. முதல்ல நான் சோறு போட்டு மீன் கறி வச்சு தாரேன், முதல்ல சாப்பிடு. என்ன? ஆ சரிம்மா.
இது நீங்க உட்காருங்க, மேனகாவுக்கு நான் போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி மருமகளே, போய் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க தே. ஹே அப்பா, முதல்ல சாப்பாட்டை கொடுத்து அனுப்பி விட வழியை பார்க்கணும். திடீர்னு அவளுக்கு மனசெல்லாம் மாறிடக்கூடாதுல.
உட்காரு மக்கா, நின்னுகிட்டே இருக்க. ஏம்மா, என்கிட்ட நிறைய மாற்றம் இருக்குல்ல. ஆமா, என் பிள்ளை, அதுவும் என் செல்ல மவகிட்ட என்ன ஆகான மாற்றம் தெரியுது. முன்னாடி எல்லாம் மாமியார் வீட்டுக்கு போ போன்னு உன்னை அடிச்சு துரத்துவேன். ஆனா இப்பெல்லாம் மாமியார் வீட்டுக்கு போறேன்னு நீயே சொல்லுதல மக்கா, அதுவே பெரிய மாற்றம் தானே. இந்த மாற்றம் என்னைக்குமே மாறாதுமா.
மாறாம இருந்தா சரிதான்.
இந்த மேனகா சாப்பிடு.
Thanks மைனி.
நமக்குள்ள எதுக்கு மேனகா thanks எல்லாம், முதல்ல நல்லா சாப்பிடு.
ஆ சரி மைனி.
chinna ponnu, என் தங்கச்சி இந்த அளவுக்கு மாறுவான்னு நான் கனவுல கூட நினைக்கல.
நீங்க கனவுல நினைக்கல, நான் நிஜத்திலே இன்னும் நம்பலையே.
அப்படி எல்லாம் சொல்லாத chinna ponnu, அவளே நல்லபடியா மாறணும்னு நினைச்சா கூட நீ மாறாதன்னு சொல்லுவ புழுக்க.
இங்க பாரு ஒய், அவ உண்மையிலே திருந்திருந்தான்னா முதல்ல சந்தோஷப்படுறது நான் தான். ஏன்னா அவ திருந்தினா எனக்கு தான் பிரச்சனை இல்லாம இருக்கும்.
சரி விடு chinna ponnu, நம்பிக்கை தானே வாழ்க்கை. நம்பு, என் தங்கச்சிய நம்பு.
ம் பாக்கலாம் பாக்கலாம்.
எம்மா, மீன் குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்குமா. உன் கை பக்குவமே தனிதான்.
ஏடி, இன்னைக்கு மீன் குழம்பு நான் வைக்கல, உன் மைனிகாரி தான் வச்சா. ஓஹோ அப்படியா மைனி, உங்க கைப்பக்குவமும் நல்ல ருசியா தான் இருக்கு மீன் குழம்பு.
சரி மேனகா, அதெல்லாம் இருக்கட்டும். சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லுவாவோ, அதனால பேசாம அவளத்தையும் சாப்பிடு சீக்கிரம்.
பாத்தியாட்டி உன் மைனிகாரி உன் மேல என்ன பாசமும் அக்கறையுமா இருக்கான்னு. ஆமாம்மா, இவ்வளவு நாளா யார் யாரெல்லாம் என் மேல பாசமா அக்கறையா இருக்காவுன்னு நான் தெரிஞ்சுக்கிடாம தான் இருந்தேன். இப்பதான் நான் எல்லார பத்தியும் புரிஞ்சுக்கிட்டேனே, அதனால தானே மனசு திருந்தி மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி மக்கா, சாப்பிடு. ஆ சரிம்மா. சரிம்மா, சாப்பிட்டோம்ல, மாமியார் வீட்டுக்கு கிளம்புது. என்ன என்ன மைனி, நான் போயிட்டு வரேன். மாமியார் வீட்டுக்கு கிளம்புதேன்னு சொல்லாத மக்கா, கிளம்புறோம்னு சொல்லு. என்னம்மா சொல்லுத?
ஆமா மேனகா, உன்னை ஒத்தையில மாமியார் வீட்டுக்கு அனுப்புறது எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு பாத்துக்க. அதனாலதான் நாங்க எல்லாருமா சேர்ந்து உன்னை கூட்டிட்டு போய் மாமியார் வீட்டுல விட்டுட்டு வரோம். என்ன?
என்ன என்னன்னே சொல்லுதா? ஆமா மக்கா, உன்னை ஒத்தையில அனுப்ப முடியாது பத்தியா, நாங்களும் உங்க கூட வாரோம். என்ன
ஏன் என்னாச்சு? மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்துல ஏறிட்டா?
என்னாச்சு மக்கா? ஏன் மக்கா இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்க? இல்லம்மா, என் மேல நீங்க எல்லாரும் என்ன காடு பாசமா இருக்கீங்க.
அதுக்குன்னு மாமியார் வீட்டுக்கு போகாம இருந்துட போறாளா?
அதுக்குன்னு மாமியார் வீட்டுக்கு மட்டும் நான் போகாம இருந்துருவேன்னு நினைக்காதம்மா. நாம கிளம்பலாம், வா போவோம். வாமக்கா போவோம், நல்ல சிரிச்ச முகத்தோட போகணும். என்ன? சரிம்மா. மக்களே, நான் மாமியார் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதுவும் மனசு திருந்தி நல்ல மருமவளா எங்க குடும்ப குத்து வழக்கா மாறணும்னு தான் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். பாய், போயிட்டு வரேன். நாளைக்கு எங்க மாமியார் வீட்டுல சந்திக்கலாம். என்ன? எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, லா லா லா.
லா லா லா
எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை, லா லா லா.
லா லா லா.